இந்த மாதிரி ஒருத்தங்க உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ரொம்பவே கவனமாக இருங்க. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. உதவி அப்படிங்கிறது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உதவி பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயந்தான். பட் யாருக்கு எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்ககிட்ட உதவி கேட்குறவங்க எந்த மென்டாலிட்டியில் உதவி கேட்குறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயந்தான். ஸோ அதுவும் இந்த பணம் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட் இன்றைய காலகட்டத்தில். இந்த பணம் தாங்க ஒருத்தங்களுடைய வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் மரியாதையையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக இன்றைய காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது யாராலையும் மறக்க முடியாத உண்மை தான். ஸோ இந்த பண விஷயத்தில் எப்போதுமே கவனமாக இருங்க. ஒருத்தங்க உங்களை வந்து ரொம்பவே புகழ்ந்தோ ரொம்பவே கெஞ்சி கூத்தாடி உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அந்த பணத்தை வந்து பெறது மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகக்கூடிய சுச்சுவேஷன் கூட வரும். ஸோ அவங்கக்கிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறமா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுணுக்கத்தை வந்து கையாளுவாங்க. என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மெம்பரை சொல்லி, அதாவது உன் கணவனுக்கு தெரியாமல் கொடு, இல்லை உன் மனைவிக்கு தெரியாமல் கொடு, உன் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இல்லை மற்ற உறவினர்கள் யாருக்காவது தெரியாமல் இந்த காசை கொடு, இந்த நகையை கொடு, இல்லை இந்த ஹெல்ப்பை எனக்கு பண்ணி கொடு அப்படின்னா அங்கே தாங்க இருக்குது ட்விஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒருத்தங்க உங்ககிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னா அது பண விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ கண்டிப்பாக அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களால உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. அதுக்கப்புறமா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆதார் கார்டு அப்படிங்கிறது பரவலாக எல்லார்கிட்டையுமே இருக்கிற ஒரு விஷயமாகிட்டு. ஸோ இந்த ஆதார் கார்டை வச்சு நிறைய ஏமாற்றங்கள் இருக்குது. அதுவும் இந்த ஃபேமிலியில் உள்ளவங்க தான் ரொம்பவே ஏமாத்துறாங்க. அதுவும் ஆதார் கார்டு அதுக்கப்புறமா ஒரு சிக்னேச்சர் மட்டுமே போதும். ஸோ இந்த குழுக்கள் மூலமாக, அதுவும் ப்ரைவேட் குழுக்கள் மூலமாக நிறைய ஏமாற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த பண மோசடிகள். ஸோ அதில் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் அவேர்னஸாக இருந்து தான் ஆகணும். கண்டிப்பாக யாரையும் நம்பி உங்கள் ஆதார் கார்டு அதுக்கப்புறமா உங்கள் சிக்னேச்சரை வந்து யாருக்குமே சொல்லி கொடுக்காதுங்க. ஸோ இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண ப்ரெஸ். திரும்பவும் சொல்கிறேன், உங்ககிட்ட ஒருத்தங்க உதவி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம், அதாவது அவங்களுடைய மென்டாலிட்டி என்னன்னு தெரியாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு போய் உதவி செய்யாதுங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.